Jai Jai Mai Jai Jai Mai Radha Krishna Mai.
Jai Jai Mai Jai Jai Mai Radha Krishna Mai.
Jai Jai Mai Jai Jai Mai Shirdi Sai Mai.
Jai Sadgurunath Maharaj Ki Bolo Radhe Krishna Mai Ki Jai. நம்ம பாபா கோவிலுக்கு வரக்கூடிய வீரமணி அந்த பக்தர்கிட்ட தான் லக்ஷ்மி ரமணன் அம்மாவால எழுதப்பட்ட ராதா கிருஷ்ணமாய், சாயி பக்தியே ராதா கிருஷ்ணமாயி சொல்லக்கூடிய நூலை கொண்டு போய் கொடுத்து அதை நல்லபடியா படிச்சு தியானிச்சு குருநாதர்கிட்ட பிரார்த்தனை பண்ணி ஒரு அற்புதமான மனதுல என்ன சொரூபம் தோன்றுதோ அந்த சொரூபத்தை நீங்க வரையலாம், அதுதான் நம்ம அம்மா ராதா கிருஷ்ணமாயி அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு வந்தாச்சு. அதுக்கப்புறம் ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஆச்சு. மனசுல ஃபுல்லா எப்படி வரைய போறாரோ, ஏது வரைய போறாரோ, என்ன மாதிரி வரைய போறாரோ, பாபா என்ன மாதிரி அம்மாவை காட்ட போறாரோ, இந்த மாதிரிலாம் எனக்கு நிறைய எண்ணங்கள் வந்துகிட்டே இருந்தது. ஆனா இந்த தகவலை, இந்த விஷயத்த யாருக்குமே அடியன் சொல்லலை. அதாவது ஜெயராமன் சாய் கிட்டயோ லக்ஷ்மி ரமணன் அம்மா கிட்டயோ யாருக்கிட்டையுமே இந்த தகவலை அடியன் சொல்லவே இல்லை. அதுக்கப்புறம் பதினஞ்சு நாள் கழிச்சு அவர் என்னை கூப்பிட்டார் வீரமணி. அப்படி அவருடைய இடத்துக்கு அடியன் போனா அம்மா எப்படி இருக்காங்கன்னு என்கிட்ட காட்டினாரு. அடுத்த சனம் ஏ அப்பா, அந்த சொரூபத்தை அவர் வளையறச்ச என்ன மாதிரி ஒரு பாவத்துல வரைஞ்சிருக்காருன்னா, துவாரகாமாய் நம்ம பாபாவுடைய போட்டோ இருக்கு தெரியுமா, அதுல துவாரகாமாயில பாபா அழகா உட்கார்ந்து இருக்காரு தெரியுமா. இப்ப துவாரகாமாயில எப்படி பாபா உட்கார்ந்து இருக்காரு, அதே ஒரு தூணுக்கு பக்கத்துல, அந்த தூணுக்கு பக்கத்துல அம்மா உட்கார்ந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வரைஞ்சிருக்கார். துவாரகாமாய் சொரூபத்திலேயே அம்மாவை வரைஞ்சி அழகான புலித்தோள்களை அம்மாவுக்கு கீழே போட்டு அது மேல அம்மா வந்து உட்கார்ந்துருக்கிறாப்புல, கையில ஒரு குட்டி கிருஷ்ணனை வச்சிருக்கிற மாதிரி. அம்மாவுடைய சரித்திரத்துல ராதா கிருஷ்ணனுடைய சொரூபத்தை தான் எடுத்துட்டு வந்ததா நம்ம சொல்லியிருக்கோம். ஆனா இங்க அவர் ராதையும் கிருஷ்ணனையும் வரையில கிருஷ்ணனை மட்டும்தான் வரைஞ்சிருக்காரு. ஆனா உள்ளதை அவர் சொல்லல. நான் புரிஞ்சுக்கிட்டேன் என்னன்னா, கிருஷ்ணன் மட்டும் இல்ல, ராதை இருக்கா, அந்த ராதையே ராதா கிருஷ்ணமாய் அம்மா தான் அப்படின்னு அடியன் கிளீனா புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா இந்த உலகத்துல எதையோ வரையலாம், ஆனா இந்த மாதிரி எங்கேயுமே காணப்படாத, கண்ணுக்கே தெரியாத, முகமே தெரியாத ஒரு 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 ஜீவனுடைய சொரூபத்தை வரையணும் அப்படின்னா அது வந்து ஈஸி கிடையவே கிடையாது. இது வந்து குருநாதர் பண்ண ஒரு பரம கருணை அப்படின்றத தான் அடியன் கிளீனா உணர்ந்தேன். அதை பார்த்த அடுத்த சனம் மனசுல ஆனந்தமாச்சு. உடனே அங்கிருந்தபடியே ஜெயராமன் சாய்க்கு போன் போட்டு, சாய்ராம் இந்த மாதிரி அம்மாவுடைய போட்டோ ஒன்னு வரைஞ்சாச்சு. வரைஞ்சாச்சா, என்னப்பா சொல்ற அப்படின்னு கேட்டாரு. உடனே அவருக்கு மெயில் பண்ணி விட்டேன். மெயில் பண்ணி பார்த்த அடுத்த சனம் எனக்கு நான் பார்க்காத ஒரு விஷயத்த அவர் சரி பண்ண சொன்னார். என்னப்பா சரி பண்ண சொன்னார்னா, சரவணா அவங்க வந்து மகாலட்சுமிப்பா, அதனால அவங்களோட திருநெற்றியில ஒண்ணுமே இல்லாம இருக்கு, நீ அவங்க திருநெற்றியில ஒரு அழகான திலகத்தை இடுப்பா, அவங்க மகாலட்சுமியோட சொரூபம் அப்படின்னு என்கிட்ட ஒரு அழகான வார்த்தையை சொன்னார். அதுக்கப்புறமா தான் கவனிச்ச அம்மாவோட நெத்தியில ஒண்ணுமே இல்லை அப்படின்றத. அதுக்கப்புறம் வீரமணி சாய்ராம் கிட்ட சொல்லி அழகான அந்த திருநெற்றியில அழகான திலகத்தை இட்டு விட்டு அழகா புருவங்களுக்கு நடுவுல அழகான ஒரு ஒரு குங்கும பொட்டு மாதிரி ஒரு அழகான ரவுண்டா பொட்டு வச்சு பார்த்தா அவ்வளோ அழகு ராதாகிருஷ்ணமாய் அம்மா. இவங்க தான் அம்மாங்கிற மாதிரி அடியேனே முடிவு பண்ணிட்டேன். முடிவு பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் அதை வந்து திரும்பி இன்னும் ஒரு ஒரு வாரம் கழிச்சு தான் திருப்பி கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏன்னா ஃப்ரேம்லாம் பண்ணணும், பெயிண்டிங் ஒரு முடிஞ்சிட்டு ஃப்ரேம் பண்ணி சரி பண்ணி கொடுக்கறதுக்கு இன்னும் ஒரு வார காலம் ஆகும் அப்படின்ட்டார். இந்த போட்டோ தயாராயிட்டு ஒரு வாரம் கழிச்சு கைக்கு வரப்போது பாபாவுடைய கிருபையை பாருங்க. இந்த ஒரு வாரம் காலத்துக்கு மறுவாரத்துல தான் ராதாகிருஷ்ணமாயி அன்னையினுடைய நூறாவது மகா சமாதி திருநாள் வருது. எப்பேற்பட்ட ஒரு விஷயத்த பாருங்க. இந்த சொரூபம் வரைஞ்ச மறாவது வாரம்தான் ராதாகிருஷ்ணமாயி அம்மாவுடைய நூறாவது வருஷ மகாசமாதி திருநாள் வருது. இந்த மகாசமாதி திருநாளை எங்க வைபவமா கொண்டாடப்படுதுன்னு கேட்டீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டுல கொண்டாடப்படல, இப்ப யாருன்னே தெரியாது அம்மாவை. ஆந்திரால ரமணானந்த ரிஷின்னு சொல்லக்கூடியவர் தான் அம்மாவுடைய நூறாவது வருஷத்துல இருந்து இந்த வருஷம் வரைக்கும் அழகா செலிப்ரேட் பண்றார். ஏன்னா மரியாதைனா ஒரு அடியவருக்கு எப்படி மரியாதை கொடுக்கணுமோ, அந்த அடியவருக்கு எப்படியெல்லாம் ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்து பார்த்து பண்ணணுமோ அதை அவர் அப்படி பண்றார். அவர் ரொம்ப உயர்ந்த நிலையில இருக்கார். நம்ம பாபா கூட இருக்கிறோம். அவருக்குன்னு ஒரு பெரிய ஆன்மீக சாம்ராஜ்யமே இருக்காரு. அந்த சாம்ராஜ்யத்துல அவர் குருவா இருக்கார். ரமணானந்த மகரிஷின் பேர் அவருக்கு. அம்மாவுடைய திருநாமத்துல ராதாகிருஷ்ணமாய் தர்பார் அப்படின்னு சொல்லி ஒரு அழகான முன்னூறு ஏக்கர்ல அம்மாவோட திருநாமத்துல ஒரு மண்டபத்தை கட்டி அங்க துவாரகாமாய் பாபா, ராதாகிருஷ்ணன் விட்டல், ருக்மணி எல்லாத்தையும் பிரதிஷ்டை பண்ணியிருக்கார். இன்னைக்கும் நீங்க ஆந்திராக்கெல்லாம் போனீங்கன்னா அதெல்லாம் பார்க்கலாம்.
அவருக்கு தெய்வத்தோட அருள் இருக்கு, பணபலம் இருக்கு, நண்பர்கள் பலம் இருக்கு, எல்லாருடைய பலமும் இருக்கு. ஆனா என்னிடத்துல வந்து பாபா அம்மா இதை தவிர வேற எந்த பலமும் இல்லை. அப்படி வந்து இருந்திருந்ததுன்னு வைங்களேன், அம்மாவுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு என்ன சொல்றது அப்படின்னா, அவங்கள அப்படி பார்த்து அப்படி அப்படி பார்த்து அவங்கள ரசிக்கணும். ஏன்னா பாபாவை அவங்க அணு அணுவா, பாபா சாதாரணமா பிக்ஷை வாங்க போனதா நம்ம படிச்சிருக்கோம். ஆனா பிக்ஷை வாங்க போறத ஒளிஞ்சிருந்து பார்ப்பாங்க ராதாகிருஷ்ணமயம்மா. அவங்களுடைய பார்வை என்ன மாதிரி ஒரு பார்வை, என்ன மாதிரி ஒரு பாவம் இருக்கும்னா, சாட்சாத்து கண்ணனே ஈஸ்வரனே ஒவ்வொரு வீட்டுக்கு முன்னாடி போய் பிக்ஷை கேட்டு சாப்பிடுற மாதிரி ஒரு பாவம். சத்தியம் அதுதான். அந்த சத்தியத்தை நித்தியமா பக்தி கொண்டாடுற இந்த மாதிரி பக்தர்களுடைய பார்வைக்கு தான் அந்த சொரூபம் தெரியுமே தவிர, நம்மள மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு பாபா வீடு வீடா பிச்சை எடுத்து சாப்பிட்டார், இதோட நம்ம முடிச்சுப்போம். ஆனா அவங்களுடைய பார்வை சாட்சாத்து பரபிரம்மே பரமேஸ்வரனே கண்ணபெருமானே என் விட்டலனே ஒவ்வொரு வீட்லயும் போய் பிக்ஷை வாங்கி அவங்க பாவத்தை போக்குறான். இதுதான் ராதாகிருஷ்ணமாமுடைய பார்வைக்கும் நம்மளுடைய பார்வைக்கும் உள்ள வித்தியாசம். புரியுதுங்களா? அதுக்கப்புறம் இந்த விஷயத்த இந்த மாதிரி அம்மாவுடைய நூறாவது சமாதி திருநாள அங்க கொண்டாடப்படுறதா என்கிட்ட ஜெயராம் சாய் சொல்ல, மறாவது வாரம் அம்மா வந்துட்டாங்க என்கிட்ட. வந்த உடனே அம்மாவுடைய விஷயத்த செலிப்ரேட் பண்ணணும், யாருக்கும் தெரியாது, யாருக்கும் சொல்லல. அம்மாவை அழகா பாபாட்ட வச்சு, பாபா அம்மா வந்துட்டாங்க, அம்மா வந்துட்டாங்க பாபா அப்படின்னு சொல்லி பாபாட்ட அம்மாவை அந்த திருவுருவ சொரூபத்தை காமிச்சு, இவங்க தான் பாபா அம்மா, இவங்களதான் அடியேன் வணங்க, இது அடியேனுடைய ஒரு விஷயத்துக்காக தான் இது வந்து செய்யப்பட்டது. ஆனா இது எதிர்காலத்துல பொதுவா போகும்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கல, பொதுவான விஷயத்துல போகும்னு நினைச்சு பார்க்கல. ஆனா அப்படியே இது என்னுடைய சுயநலமா இல்ல பாபாவுடைய சங்கல்பமானு நான் ஒரு டெஸ்ட் வச்ச போது, இது என் சுயநலத்துக்காக உருவாக்கப்பட்டதல்ல, இது பாபாவுடைய சங்கல்பத்தினால உருவாக்கப்பட்டதுன்றதையும் பாபா எனக்கு பாடத்துல கத்து கொடுத்தார். அதுக்கான லீலையெல்லாம் அடுத்தடுத்து வரப்போகுது, நீங்க அனுபவிக்க போறீங்க நீங்க எல்லாருமே. அப்புறம் அம்மாவுடைய அந்த மகா சமாதி திருநாள் ஒவ்வொரு வருஷமும் கார்த்திகை மாசம், தமிழ் மாசத்துல கார்த்திகை மாசத்துல வரக்கூடிய கிருஷ்ண பக்ஷ ஏகாதசி திதி, அதாவது அமாவாசைக்கு முன்னாடி நாலு திதிக்கு முன்னாடி தான் அம்மாவுடைய திதி மகா சமாதி அடைஞ்ச திருநாள். திங்கட்கிழமை அதுவுமாதான் சுவாமியோட திருவடி பாதார விந்தகத்துல போய் சுவாமி கிட்ட ஒன்றோடு ஒன்றா கலந்தாங்க.
ஜோதி சொரூபம், ஜோதி பிளம்பா. ஆகையினால அன்றைய தினத்தை தான் அம்மாவுடைய மகா சமாதி தினமா அடியன்னு இல்ல, நிறைய ஆலயங்களை இப்ப கொண்டாட ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. கொண்டாடணும், கண்டிப்பா கொண்டாடியே ஆகணும். இது ஒரு ஒரு பாபா கோவில் இருக்கக்கூடியவங்க அத்தனை பேருடைய கடமையாவும் இந்த ஒரு விஷயம் இருக்கு. இது எதிர்காலத்துல சுவாமி கொண்டு வருவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் அடியன் கையில இருக்கு. சுவாமியோடைய அந்த கிருபை நிச்சயமா செய்வார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா அது அவ்வளவா ஈஸியா பண்ணிட முடியாது. ஏன்னா நம்ம இதை போய் பரப்பவும் முடியாது. பரப்புனா நிறைய சிக்கல்கள் ஏற்படுறது. ஏன்னா யாருக்கும் அந்த அந்த பாவம், அந்த பக்தி, அந்த புரிதல், அந்த ஒரு விஷயங்கள்ன்றது வந்து அவ்வளவா யாருக்கும் இதுல பிடிமானமே கிடையாது. பிடிமானமே சுத்தமா இல்லாத பொழுது வீணான சண்டை சச்சரவு வாத விவாதங்கள் தான் இந்த இடத்துல ஏற்படுதே தவிர, வாஸ்தவத்துல அந்த அன்னையை கொண்டாடணும் அப்படிங்கிறது பாபாவுடைய பரிபூர்ணமான சங்கல்பம். அந்த சங்கல்பத்தை தான் சுவாமி நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கார் இந்த கூத்தனூர்ல. அதுக்கப்புறம் அந்த அன்னையினுடைய அந்த அந்த நூத்தி ஓரா நூத்தி நூறாவது மகாசமாதி தினத்தை கூத்தனூர் பாபா கோவில்லையே சிம்பிளா எளிமையா ஆஹ் ஒரு அழகான திருவுருவத்தை அம்மாட்ட வச்சு அம்மாக்கு அழகா புடவை கட்டி விட்டு பூமாலை வாங்கி போட்டு அம்மாக்கு என்ன பெரிய செலிப்ரேட்னா தீபம் ஏத்தி வழிபாடு செஞ்சோம். இருபத்தோரு தீபம் கோவில் முழுக்க தீபங்கள் ஏத்தி அம்மாவுடைய திருநாமத்தை சாய்நாத் மகாராஜுக்கு ஜெய் சொல்ற மாதிரி நமக்காக வாழ்ந்த அந்த தேவியினுடைய திருநாமம் வாழணும், வாழ்கணும். அதாவது அந்த அந்த திருநாமம் வந்து இந்த உலகம் முழுக்க பல்லாண்டு வாழணுங்கிறதுக்காக ராதாகிருஷ்ணமாயிக்கு ஜெய் அப்படின்னு நம்ம சொன்னோம். சரிங்களா? அதுல இருந்து அடியன் எப்ப ஏதாவது விஷயங்கள் சொன்னாலும் ஜெகத் மாதா ராதே கிருஷ்ணமாயி கி ஜெய் அப்படின்னு சொல்றது வழக்கமாயிட்டு. ஆகையினால முதன் முதலா அந்த வைபவத்தை கொண்டாடணும். இதுக்கப்புறம் நிறைய மாறுதல்களை பாபா ராதாகிருஷ்ணமாயோட காரியத்துல கொண்டு வந்தார். இது அனைத்துமே நான் ஏன் பதிவிடுறேன் அப்படின்னா, எதிர்காலத்துல நிச்சயம் இதெல்லாம் பயன்படும். அதுக்குத்தான். ஏன்னா இந்த உலகமானது ரொம்ப விசித்திரமா இருக்கு. சரிங்களா? அதனால என்ன விஷயங்கள் அடியனுடைய வாழ்க்கையில எப்படி பயணமானுச்சோ அதை அப்படியே சொன்னாதான் இது எதிர்காலத்துல வரக்கூடியவங்களுக்கு ஒரு புரிதலை கொடுக்கும். அதுக்குத்தான் இந்த பதிவு. என்னோட அது அழிஞ்சு போயிடக்கூடாது. அடியேன் அனுபவிச்ச அனுபவத்தை சொன்னாதான், சில அடியார்கள் கேட்டாதான் அந்த ஞானமே பிறக்கும், அந்த விஷயமே புரியும். இல்லைன்னா யாருக்கும் புரியாது. சரிங்களா? வெளியிலேருந்து பார்க்க கூட பார்வை வேற, ஆனா இதுக்குள்ள என்ட்ராயிட்டா என்னங்கிறத சத்தியம் நமக்கு நல்லா புரியுங்கிறதையும் சொல்லிக்கிறேன். அடுத்தடுத்த பதிவை சுவாமி கருணையினால கேளுங்க. குருநாதருடைய அருள் என்றென்றைக்கும் கிடைக்கட்டும். சாய்ராம்.